Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த சிறகடிக்க ஆசை நாடகத்தை உண்மையிலே பார்க்கவே ரொம்ப அப்படியே கோபமாக வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மீனா போயிட்டு அந்த ரூமில் படுத்து தூங்க போகிறாங்க. அவங்க போன உடனே வந்துட்டு கீழே தான் பாயை விரித்து போட்டு அவங்க படுக்கிறாங்க. உடனே வந்துட்டு ரோகிணி அப்போ தான் வராங்க. ரோகிணி வந்த உடனே வாமா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டு பேசுகிறாங்க. உடனே வந்துட்டு நீங்கள் வேணால் தூங்குங்க அத்தை, நான் வெளியில் கீழே படுத்து தூங்குறேன் ஆண்டி அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, நீ படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. சில பேரை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும், நீ கீழே படுத்து தூங்குனீன்னா கீழே படுத்துருக்கிறதெல்லாம் ஏறி மேலே படுத்துரும், இதுங்களெல்லாம் எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அந்தந்த இடத்துல வச்சாதான் ஒழுங்காக இருக்குங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இப்போ வந்து ரோகிணியும் நம்ம விஜயாவும் பெட்டில் படுத்திருக்காங்க, மீனா கீழே படுத்திருக்காங்க. மீனா அதை காதில் வாங்கிட்டு அப்படியே அழுகுறாங்க. வேறு என்ன பண்ண முடியும், அழுதுட்டு படுத்திருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முத்து அவரை வந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரில. உண்மையில சொல்லப்போனால் முத்து வந்துட்டு எல்லா விஷயமும் விவரமாக பேசுகிறாரு, எல்லாமே எதிர்த்து கேட்குறாரு, மனசில் உள்ளதெல்லாம் பேசுகிறாரு. ஆனால் வந்துட்டு அவரோட பொண்டாட்டி விஷயத்தில் வந்து ரொம்பவும் அவர் கேர்லெஸ்ஸாக இருக்காருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டாக்கா சில விஷயங்களை வந்துட்டு ரொம்ப அவரை மீனாவை கஷ்டப்படுத்துகிறாங்க அந்த குடும்பத்தில். அதை எல்லாத்தையுமே அவர் காதில் வாங்கிட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். கேட்டாக்கா அம்மா அப்பா பாசம்ன்ட்டு கூட்டு குடும்பமாக தான் இருக்கணுங்கிற பேரில் அவர் இருந்துகிட்டு இருக்கார். ஆனால் அதனால் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிறத அவர் புரிஞ்சிக்கவே இல்லை. இப்போ வந்து இவர் என்ன பண்ணுறாரு, மனோஜ் படுத்திருக்காரு, அவங்க அப்பா வந்து மேலே படுத்திருக்காரு, இவர் கீழே படுத்திருக்காரு. கதை சொல்கிறாராம். அவங்க அப்பா கிட்ட கதை கேட்குறாரு. சின்ன வயசில் கதை சொல்லுவீல, இது மாதிரி கதை சொல்லுப்பான்னு. அவர் சொல்கிறாரு, ஏய் அது சின்ன வயசில் சொன்னதெல்லாம் மறந்துடுச்சுடா, தூக்கம் வருது தூங்குடான்னாக்கா, சரி நீ சொல்லலையா நான் சொல்கிறேன் கதைன்னு சொல்லிட்டு உண்மையிலே கதை சொல்லிக்கிட்டு படுத்திருக்காரு. அவங்க அப்பா தூங்கிக்கிட்டு இருக்காரு. அவங்க அப்பா கொரட்டை விடுறாரு வேற. கொரட்டை சத்தம் மனோஜிக்கு சுத்தமாக தூக்கமும் வரல. இவர் வேற கதை சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவங்க அப்பா தான் தூங்குறாரு, கம்முன்னு தூங்க வேண்டியதானே. ஒரு காக்கா கதை, ஒரு காக்கா வந்துட்டு ஒரு பாட்டியை ஏமாற்றி வடையை தூக்கிட்டு போச்சு, அந்த வடையை வந்து இன்னொரு நரி பிடுங்கிட்டு போயிடுச்சின்னு சொல்லிட்டு இவர் இந்த 27 லட்சம் பணத்தை தூக்கிட்டு ஓடின கதையை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்காரு. விடிய விடிய தூங்கலை அந்த மனுஷன். முத்து கதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. மனோஜ் என்ன பண்ணார், வெளியில் வந்துட்டார், பெட்ஷீட்டை தூக்கிட்டு வெளியில் வந்துட்டார். இந்த பக்கம் ரோகிணி படுத்திருக்காங்க. திடீர்னு பார்த்தா சவுண்டு கேட்குது. யார் இந்த நேரத்தில் மோட்டரை போட்டிருக்காங்கன்னு பார்த்தா நம்ம விஜயா வந்து கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆன்ட்டி ஆன்ட்டி ஆன்ட்டின்னு உருகுவாங்கல்ல, ஏன் கொரட்டை சத்தத்தையும் சேர்த்து தான் அவங்க அனுபவிச்சிக்கணும். உடனே என்னன்னாக்கா போர்வையை எடுத்து போத்துறாங்க விஜயா மேலே. அப்பயும் போர்வையை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. தலகாணி எடுத்து அமுக்க போகிறாங்க, தலகாணி எடுத்து அந்த தள்ளி விட்டுறாங்க. அதோட இந்த இவ்வளோ சவுண்டுலேயும் மீனா மட்டும் எப்படி தூங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இதுக்கப்புறம் இங்கே படுக்க முடியாதுன்னு வெளியில் போயிடுறாங்க ரோகிணி. வெளியில் போய் பார்த்தா மனோஜ் ஆல்ரெடி உட்காந்துருக்காரு. அவன் என்னாச்சு மனோஜ் அப்படின்னோடனே, அவன் உள்ளே கதை சொல்லி டார்ச்சர் பண்ணுறான், தூங்கவே விடலை அப்படின்னா. இங்கே நீ என்னாச்சு அப்படின்னா, எங்கள் அம்மா உங்கள் அம்மா எங்கே தூங்க விட்றாங்க, அவங்க கொரட்டை சத்தம் தாங்க முடியல அப்படின்னோடனே ரெண்டு பேரும் பழைய மாதிரி ஆரம்பித்த இடத்துக்கே வந்துட்டோம், இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம வெளியில் தான் தூங்கணும் போல் அப்படின்ட்டு ஹால்லையே படுத்து தூங்குறாங்க. பொழுது விடிஞ்சு பார்த்தாக்கா விஜயா வந்து உட்காந்துருக்காங்க சண்டை போடுறதுக்கு ரெடியாக. நம்ம மீனா அப்போ தான் எந்திரிச்சு வராங்க. வந்தவுடனே ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா, மணி என்ன ஆகுது, எத்தனை மணிக்கு இப்போ தான் எந்திரிச்சு வர, வீட்டில் உள்ளவங்களாம் வேலைக்கு போகணுன்னு நினப்பு இல்லையா, சமைக்கலையா என்னன்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதுக்கிட்டே அண்ணாமலை வந்து திட்டுறாரு. மீனா சொல்கிறாங்க, அத்தை எனக்கு உடம்பு முடியல, அதனால தான் என்னால் எந்திரிக்கலை, இன்றைக்கி ஒரு நாளாவது அவங்கவுங்கனாவது சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்ல, என்னால் முடியல, இல்லைன்னா நான் இந்நேரம் எந்திரிச்சு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு எவ்வளோ துமுறை பார்த்தியா, அவங்கவுங்க சமைச்சு சாப்பிட்ணுமா, அப்போ உன்னால் சமைக்க முடியலன்னு சொல்லிட்டு போயிருக்க வேண்டியதானே, நீ தானே சமைச்சிக்கிட்டு இருந்தா போயிட்டு இருந்தா வந்துக்கிட்டு இருந்தான்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை வந்து எவ்வளோதோ சொல்லி பார்க்குறாரு, அவருக்கு உடம்பு முடியல, இல்லைன்னா நீ சொல்கிற வேலையெல்லாம் அவள் செய்ய தானே செய்வா, இன்றைக்கி ஒரு நாளைக்கு நீ சமைக்க வேண்டியதானே, இல்லைன்னா வீட்டில் ரெண்டு மருமக இருக்காங்க சமைக்க வேண்டியதானே அப்படின்ட்டு. பார்த்தாக்கா கும்பல் கூடிடுச்சு. முத்துவும் கிச்சனில் போய் மீனாவுக்கு கஞ்சி போட்டுக்கிட்டு இருக்காரு. பார்த்தாக்கா மீனா சமைக்கலைன்னு பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து கேட்டாக்கா அண்ணாமலை சொல்கிறாரு, இந்த வீட்டில் ரெண்டு மருமக இருக்காளுங்க, அவளுக்கு மீனாவுக்கு உடம்பு சரியில்லை, பாக்கி ரெண்டு மருமக சமைக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டாக்கா உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, மீனா தானே சமைக்கிற வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, அவங்க தானே அந்த டிபார்ட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டாங்க, விரும்பி தானே அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் என்னத்துக்கு நாங்கள் சமைக்கணும்னு. ஸ்ருதி சொல்கிறாங்க, ஐயையோ அங்கிள் எனக்கு சமைக்கவே வராது, எனக்கு சமைக்க தெரியாதுங்கிறதுனால தான் நான் ஒரு செஃப்பாக பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. எல்லோரும் ரவியை திரும்பி பார்க்குறாங்க. ரவி சொல்கிறாரு, இதுக்கு தான் கல்யாணம் பண்ணியா அப்படின்னு. இதுவும் ஒரு ரீசன் தாங்கிறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி அவங்க பேசுகிறது காமெடி தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ முத்து சொல்கிறாரு, மீனாலாம் சமைக்க மாட்டா, அவளுக்கு உடம்பு சரியில்லை, இனிமேல் யாருக்கும் சமைக்க மாட்டா, அப்பாவுக்கு மட்டும்தான் அவள் சமைச்சு கொடுப்பா, பாக்கியெல்லாம் அவங்கவுங்க சமைச்சு சாப்பிடுங்கன்ட்டார் அவர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீனாவை வந்துட்டு இவ நல்லா தானே குதிச்சு குதிச்சு பூ அங்கே ஓடுறா, அவங்க அம்மா வீட்டுக்கு ஓடுறான் தான் குதிச்சு குதிச்சுட்டு போகிறா, இங்கே சமையல் பண்ணுறப்ப மட்டும் அவளுக்கு உடம்பு முடியலையா, நல்லா தானே தூங்கி எழுந்திரிச்சு வந்திருக்கா, அவளுக்கு என்ன உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. சமைக்க முடியாது மீனா, நீ சமைக்காத யாருக்கும், அப்பாவுக்கு மட்டும்தான் நீ சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு முத்து சொல்லிட்டாரு. இவங்கெல்லாம் ரோஹிணியும் நம்ம மனோஜும் சரி, அவங்க ஸ்ருதியும் ரவியும் கிளம்பிட்டாங்க, நாங்கள் போய் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறோன்னு. ரோஹிணியும் மனோஜும் கிளம்புறாங்க. அதுக்குள்ளே விஜயா இரு நானாவது ஏதாவது செஞ்சு தரேன் அப்படிங்கிறாங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், தினக்கூலி பார்க்குறவங்க வேணால் லீவ் போட்டு வீட்டில் அப்பப்போ இருந்துக்கலாம், நாங்கள் வந்துட்டு லட்சம் கணக்கில் கோடி கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுறோம், நாங்கள் ஒரு நாள் நாங்கள் வீட்டில் இருந்தாலும் எல்லாமே எங்களுக்கு நஷ்டமாயிடும், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க ரெண்டு பேரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போய் பாத்திரத்தை கழுவ போகிறாங்க நம்ம மீனா. முத்து வந்து திட்டுறாரு, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உடம்பு காய்ச்சல் இன்னும் அதிகமாக இருக்குது, நீ என்னன்னாக்கா போய் பாத்திரம் கழுவுறேன்னு. ஆமாங்க எல்லாருமே சாப்பிடாம போயிட்டாங்க, மாமாவுக்கும் அத்தைக்குனாவது நான் சமைக்கணும்ல, நான் பாத்திரத்தை கழுவுறேன், அப்படி இப்படியே கிடக்கு எல்லாம், அவங்களுக்குனாவது நான் சமைச்சு கொடுக்கணும்லன்ட்டு போய் கழுவுறாங்க. இவர் திட்டுறாரு, வேலையை போய் பாரு, முதல்ல போய் ரெடியாக போ, ஆஸ்பத்திரிக்கு போகலாம், அவங்களுக்கு சமைச்சிக்குவாங்க, அப்பா வந்து நான் கஞ்சி வச்சுருக்கேன் கஞ்சி குடிச்சிக்குவார், அம்மா வந்து அவங்களுக்கு ஏதாவது செஞ்சுக்குவாங்க, நீ கிளம்பு முதல்ல ஆஸ்பத்திரி போகலாம் அப்படிங்கிறாரு. மீனா வந்து அதெல்லாம் இல்லை, தூங்கி எழுந்திரிச்சா எல்லாம் சரியாயிடுங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, நீ ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போட்டால் தான் சரியாகும், கிளம்பு முதல்லங்கிறாரு. அதோட மீனா வந்துட்டு சொல்கிறத கேட்காம நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையை. இப்போ என்னான்னு கேட்டிங்கன்னா நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் என்னான்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ரோகிணி வந்து அங்கே இருக்காங்க, நம்ம மனோஜ் கடையில் இருக்காங்க. அப்போ வந்து அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, ரோகிணியோட அம்மா ஃபோன் பண்ணோன்னே இவங்களுக்கு மனோஜ் பக்கத்தில் இருக்காங்களா, பதட்டமாக நான் தான் உன்னை ஃபோன் பண்ண வேணான்னு சொல்லியிருக்கேன்ல, எதுக்கு ஃபோன் பண்ணுற அப்படின்னோடனே அழுகுறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்டோன்னே கிறிஸுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்கிறாங்க. உடனே ஐயோ நான் உடனடியாக போய் கிறிஸை பார்க்க போகணுமே, நான் எப்படி போவேன் அப்படிங்கிற மாதிரி முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா அதே ஆஸ்பத்திரிக்கு நம்ம முத்துவும் மீனாவும் போயிருக்காங்க. ரோகிணி அதே ஆஸ்பத்திரியில் ஒரு ரூமுக்குள்ளேருந்து வெளியில் வராங்க. இப்போ ரெண்டு பேரும் எதிரும் புதிருமாக பார்த்துக்கிறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க. அப்படியே ரோகிணி அப்படியே மாட்டிக்க போகிறாங்களா என்ன? ரோகிணி இப்போதைக்கு மாட்ட மாட்டாங்க, கடைசி நாள் சிறகடிக்க ஆசை முடிய போகிற அன்னைக்கு மாட்டுவாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் மன்னித்து ஏற்றுக்குவாங்க. நம்ம மன்னிப்பு கேட்டோன்னா மனோஜும் விஜயாவும் ஏற்றுக்க போகிறாங்க. இதில் பாதிக்கப்படுறது மீனா மட்டும்தான். கடைசி வரைக்கும் திட்டு வாங்கி கட்டிட்டு உட்காந்துக்க போகிறது மீனா மட்டும்தான். உண்மையில சொல்லப்போனால் மீனா வந்துட்டு கொஞ்சமாவதும் அடிமைத்தனத்தை விடணும். நைட்டே அவங்க வெளியில் வந்திருக்கணும் அந்த ரூமை விட்டு. அவங்க நைட்டு என்ன சொன்னாங்க, தராதாரம் இல்லாததுங்களோடலாம் சேர்ந்து தூங்கணுமோன்னு பயந்துக்கிட்டு இருந்தேன், நல்ல நேரம் கீழே படுத்துருச்சிட்டா அவளை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கணும் அதுங்களெல்லாம், இல்லைன்னா என் தலை மேலே ஏறி உட்காந்துக்குவான்னு சொல்லி பேசுனாங்க பாருங்கள். அந்த நிமிஷமே அவங்க பாயையும் தலைகாணியும் தூக்கிட்டு வெளியில் வந்துடணும். அதுதான் ஒரு சுயமரியாதையாக உள்ளவங்க அதை தான் செஞ்சுருப்பாங்க. அதையும் தாண்டிக்கிட்டு அழுதுகிட்டே தூங்குறாங்க. எதுக்கு அழுதுகிட்டே அந்த ரூமில் தூங்கி இவங்க என்னத்தை வாரி கட்டிக்கிட்டு போக போகிறாங்க? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சமைக்கலைன்னு சொல்லி திட்டுறாங்க பாருங்கள். அப்போவே வந்து தைரியமாக பேசியிருக்கணும். இந்த வீட்டில் சமைக்கிறதுக்காக நான் வரல, நானும் இந்த வீட்டு ஒரு மருமக தான். அப்படி சமைக்கணுன்னாக்கா நான் மாமனார் மாமியாருக்கு சமைச்சு கொடுக்குறேன். ஆனால் இவங்க எல்லாருக்கும் சமைக்கணுங்கிறது என்னோடய தலையெழுத்து கிடையாது. நானும் வேலைக்கு போய்கிட்டு தான் இருக்கேன், நான் ஒன்றும் சும்மா உட்காந்து இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க புருஷனை கேட்கணும். நான் உன் வீட்டில் வந்துட்டு எல்லாருக்கும் வேலை பார்த்து கொடுக்க வாங்கி வந்திருக்கேன், நீங்கள் தனியாக வீடு பாரு, இந்த வீட்டில் என்ன இப்படி தான் பேசுகிறாங்க, இதுக்கு மேலேயும் என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது, நீ முதல்ல தனியாக வீடு பார்த்து என்னை கொண்டே வையின்னு சொல்லி புருஷன்ட்ட தைரியமாக பேசணும். அவங்க அதை விட்டுட்டாங்க. உடனே மாமியார் சொன்ன உடனே அப்படியே பயந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு பதில் சொல்லிக்கிட்டு உடனே போயிட்டு என்னன்னாக்கா பாத்திரம் கழுவுறாங்க, ஜுரம் காய்ச்சலோட போய்.
அப்படி என்ன அடிமைத்தனமாக இருந்து ஒரு வாழ்க்கை, அதை தான் நான் கேட்குறேன். அப்படி என்ன அடிமைத்தனம்? மாமியார் ஒரு பாசமான மாமியார், சரி உடம்பு முடியல, சரி இப்போ போம்மா நீ ரெஸ்ட் எடுமா, மீனாவுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது வேலை பாருங்கள், நான் சமைச்சு தரேன், நீங்கள் காய்கறி வெட்டி கொடுங்க, நான் சமைக்கிறேன், அப்படி சொல்ல முடியாத ஒரு மாமியாருக்கு இவங்க ஏன் பாசம் காட்டுறாங்க? ஏன் என்ன இவ்வளோ நாளாக மீனா வரத்துக்கு முன்னாடி அந்த வீட்டில் யார் சமைச்சது? சரி 3 மருமகளும் சமைக்க வேணாம், சமையலுக்கு ஒரு ஆள் போட்டுடலாம், சமைக்கிறவங்கள வந்துட்டு ஒரு ஆள் யாரையாவது சமைக்கிறதுக்கு ஒரு ஆள் போட்டு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் அவங்களுக்கு மீனா அந்த வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வச்ச அன்னைக்கே வீட்டில் வேலை பார்த்தவங்கள வர வேணான்ட்டாங்க. எனக்கு சம்பளம் இல்லாமல் வேலை பார்க்குற ஒரு ஆள் வந்துட்டா நீ இனிமேல் வர வேணாம் வேலைக்குன்னு அனுப்புனவங்க அவங்க. ஆனாலும் விஜயா பேசுகிற பேச்செல்லாம் ரொம்ப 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 ஓவர். ஐயோ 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 அம்மா என்ன பேச்சு! ஏழையாக இருந்தால் அம்மா பேச்சு பேசுவாங்களா? ஏழையாக இருந்தால் அம்மா பேச்சா? கடைசியில் பார்த்தாக்கா விஜயாவுக்கு ஒன்றுனா மீனா தான் ஓடி போய் நிற்கிறாங்க. போகக்கூடாது, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் வச்சு செய்யணும், போகவே கூடாது. அப்படி என்ன நீ பணக்கார வீட்டு மருமகளை வச்சிருக்கீல, நாளைக்கு உனக்கு உடம்பு சரியில்லைன்னா அதே பணக்கார வீட்டு அன்னைக்கு உடம்பு சரியில்லாமல் அன்றைக்கி அந்த மருந்தை சாப்பிட்டு படுத்து கிடந்தப்ப கூட மீனா தான் கஞ்சி வச்சு கொண்டாந்து கொடுத்தாங்க. உன் மருமக பணக்கார வீட்டு மருமக 2 மருமகளுமா வந்து கஞ்சி கொண்டாந்து வச்சாங்க. துமுறு தானே, என்ன துமுறு பேச்சு! ஐயோ ஐயோ ஐயோ, கொஞ்சம் நஞ்ச பேச்சு கிடையாதுங்க. நாடகமாக இருந்தாலும் ஒரு அளவு இருக்குல்ல, கொஞ்சம் நஞ்ச பேச்சு கிடையாது. இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை, பார்க்கலாம். ஆனால் ரோஹிணிக்கு பின்னாடி இம்மா கதை வச்சுருக்குது, மூட்டை மூட்டையாக கதை இருக்குது. ரோஹிணி உண்மையே கிடையாது, அது வாயிலேருந்து வர்றது மொத்தமும் பொய். ஆனாலும் எவ்வளோ துமுற பாருங்க. மீனா சமைக்கலையான்னு கேட்குது. பணக்கார வீட்டு பொண்ணு, உண்மையிலே பணக்கார வீட்டு பொண்ணு ஸ்ருதி. ஸ்ருதினாதும் உடம்பு சரியில்லை மீனாவுக்குன்னு ஒடியாந்து வந்து தொட்டு பார்த்துட்டு ஐயோ ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, ஏன் எந்திரிச்சு வந்தீங்க, வாங்க டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டு வந்து நல்லா ரெஸ்ட் எடுங்கன்னு ஒரு பணக்கார வீட்டு பொண்ணுனாலும் அப்படி பேசுகிறாங்க. ஆனால் ரோஹிணி தூங்கி எந்திரிச்சு வந்து ஒரு வார்த்தை, இப்போ நமக்கு பக்கத்தில் உள்ளவங்க உடம்பு சரியில்லைன்னா நம்ம பொழுது விடிஞ்சு வர்றாங்கன்னா உடம்பு பரவாயில்லையான்னு கேட்போமா, கேட்க மாட்டோமா? இன்னும் சமைக்கலையா மீனான்னு கேட்குதுன்னா அப்போ எவ்வளோ துமுறு. ரோஹிணிக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய கதை இருக்குது. ரோஹிணி பேசுகிறது ஃபுல் அண்ட் ஃபுல்லு பொய். ஆனாலும் பொய் மூட்டையை தலையில் வச்சுக்கிட்டு மீனாவை அந்த பேச்சு பேசுது மாமியாரோட சேர்ந்துக்கிட்டு. எவ்வளோ துமுறு. நாளைக்கு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் மூஞ்ச எங்கே கொண்டே வச்சுக்குவோம், திருப்பி வச்சுக்குமா எங்கேயாதும்? அப்போ கேட்கணும், நல்லா வசமாக கேட்கணும் மீனா. அப்போல்லாம் கேட்க மாட்டாங்க. மீனா தான் பக்கத்தில் ரோஹிணிக்கு சப்போர்ட்டுக்கு நிற்பாங்க. பாருங்க, இதோட முடிச்சிருக்காங்கங்க. சிறகடிக்க ஆசை பார்த்தாலே டென்ஷன் வருது. விஜயா பேசுகிற பேச்சு தாங்க முடியல. ஐயோயோ, அண்ணாமலையும் வாயை மூடு, ஓவராக பேசாத, வார்த்தையை குறைச்சிக்க, என்னென்னமோலாம் கேட்குறாரு தான். அது எதுவும் அடங்குற மாதிரி தெரில விஜயா. என்ன அப்படி என்ன பணக்காரவங்களுக்கு ஒரு ரத்தம், ஏழைக்கு ஒரு ரத்தம் ஓடுதா? துமுறு தானே பேச்சு துமுறு. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.